ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மகிழ்நனின் மாடித்தோட்டத்திலேருந்து எடுத்த வெள்ளை பாகற்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம், கறிவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்த வெள்ளை பாகற்காய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். அதாவது கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். நான் வந்து இது ரசம் வச்சேன், அதனால் அதிலேயே எண்ணெய் வந்து ஊற்றிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ கடுகு இதெல்லாம் எண்ணெய் நல்லா பொரியட்டும். நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு கறிவேப்பிலை போட்டுக்கணுங்க. ஈஸியாக செஞ்சிடலாங்க பாகற்காய் ஃப்ரை வந்து. அதாவது ஒரு சிலர் வந்து நம்ம வந்து கிரேவி மாதிரியும் பண்ணலாம் புளிக்குழம்பு. ஆனால் இப்போ எங்கள் வீட்டில் 2 பேர் தான், நானும் எங்கள் பையனும் தான் இன்றைக்கி இருக்கோன்றதுனால நான் பொரியல் ஃப்ரை பண்ணிடுறேன். என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவான். சில பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் என் பையன் வந்து சாப்பிடுவாங்க. இப்போ வந்து வெங்காயம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, வெங்காயம் போட்டுக்கலாம். அதில் அது நல்லா செவக்க வதங்கணும். வதங்கினாதான் அடுத்து தக்காளி போடணும். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு உப்பு, ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். நமக்கு எப்போவுமே வந்து சமைக்கும் போது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சால்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிட்டேன். அப்போ தான் பொன்னிறமாக நல்லா வதங்கி வரும். இது நல்லா வதங்கட்டும். இது பக்கத்தில் என்னென்னா, காலையில் நான் பூரியும் கிழங்கும் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணியிருந்தேன். முடிச்சுட்டு தான் ரசம் வச்சுட்டு இன்றைக்கி பாகற்காய் ஃப்ரை பண்ணிடலாம், சிம்பிளாக முடிச்சுக்கலாம். காலையில் தான் பூரி சாப்பிட்டோம் இல்லைங்களா, இது வந்து பாகற்காய் செஞ்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் பிடிச்சிக்கிட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நல்லா தொக்காட்டம் அப்படியே எண்ணெயிலேயே சிம்லேயே வதக்கி எடுத்துடணும். அப்போ சீக்கிரம் வெந்துடும். வெல்லம்லாம் ஆனால் போடக்கூடாது. வெல்லம் போட்டோம்னா அப்புறம் அது சாப்பிட்றதுக்கான இதுவே இருக்காது. பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெல்லம் கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் வெல்லம்லாம் ஆட் பண்ண தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே வதக்கி செஞ்சு கொடுத்தோம்னாலே பிள்ளைங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு முறை ரெண்டு முறை வேணான்வாங்க. அப்புறம் பழக பழக நம்ம அதனோட பெனிஃபிட் வந்து அதனோட பயன்களை நம்ம எடுத்து சொன்னால் பாகற்காய் சாப்பிட்டா இந்த பிரச்சனைலாம் வராது. கசப்பு தன்மையும் உடம்புல சேர்த்துக்கணும், இனிப்பே சேர்த்துக்கக்கூடாது, கசப்பு தன்மையை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் அது பாகற்காயில் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து சுகர் பேஷண்ட்ஸும் வந்து எடுத்துக்கலாம். வாரத்தில் 2 முறை பாகற்காய் சாப்பிட்டா நிஜமாகவே நமக்கு சுகர் வந்து குறையிறது நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கின உடனே நானே வீடியோ எடுக்கிறதுனால ஒரு கையிலே எடுத்து அப்படியே போட்டுக்கிறேன். இப்போது தக்காளிக்கும் ஒரு தக்காளி, ஒரு முழு தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கின பிறகு நான் காட்டுறேன்.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பாருங்கள், வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு போதும். ஏன்னா பாகற்காய் போடும்போது அதோடவும் இன்னும் சேர்ந்து வதங்கிடும். இப்போ வெள்ளை பாகற்காய் சேர்த்துக்கிறேங்க. இதில் வந்து அவ்வளோ சத்து இருக்குங்க. விட்டமின் ஏ, பி, சி, இ இருக்குது, ஜிங்க் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. அதனால் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை வந்து நிஜமாக கட்டுப்படுத்துதுங்க. பழங்குடியின மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த காலத்துலலாம் மெடிசன் கிடையாது இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து உணவில் வந்து இந்த பாகற்காய் தாங்க நிறைய சேர்த்துப்பாங்க. அதனால தான் அந்த காலத்துலலாம் வந்து சர்க்கரை நோயெல்லாம் ரொம்ப கட்டுக்குள் இருந்ததுங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து யாரும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப சாப்பிட மாட்டேங்கிறாங்க, கசக்குது கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் நிஜமாக எடுத்துக்கணுங்க. பிள்ளைங்களுக்கும் நம்ம சொல்லி வளர்க்கணும். பாகற்காயெல்லாம் எடுத்துக்கிட்டால் தான் நல்லது. இப்போல்லாம் வந்து ஒபிசிட்டினாலே சீக்கிரமாகவே சர்க்கரை நோயெல்லாம் வந்துடுது. 30 வயசில், 25, 20 வயசு பிள்ளைக்கெல்லாம் வந்துடுது, 10 வயசு குழந்தைக்கெல்லாம் வந்துடுது. அப்போ இந்த கசப்பு தன்மையை நம்ம அடிக்கடி ஃபுட்டில் சேர்த்துக்கணுங்க. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அடுத்து வந்து சால்ட்டு தேவையான அளவு, அவங்கவுங்க விருப்பம் தாங்க சால்ட்டு சேர்க்கறது. வந்து சால்ட்டு கூட நம்ம உணவில் வந்து ஒரு லிமிட்டோடு எடுத்துக்கணுங்க, ஒரு ஏஜுக்கு மேலே. இப்போ வந்து மிளகாய் தூளுங்க. நான் என்ன மிளகாய் தூள் சேர்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் தாங்க அதிக அது நிறைய சேர்த்துப்பேன். அது அதுக்குன்னு தனியெல்லாம் நான் அரைச்சி வச்சுக்க மாட்டேன். இதில் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. போதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம், ஆனால் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், நான் ஒரு அரை டம்ளருக்கு கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். அப்போ தான் கொஞ்சம் வேகும். ஆனால் வந்து சிம்மில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் அது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும் இல்லைங்களா பாகற்காய். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு தட்டு போட்டு மூடிட்டு இதை சிம்மில் வச்சிடுறேன். அப்புறம் அப்பப்போ எடுத்து நம்ம கிளறி கிளறி விடணும். விட்டுட்டு அப்புறம் நான் வெந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். பாகற்காயில் இவ்வளோ பயன்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. சிம்மில் இன்னும் கொஞ்சம் நான் சிம்லேயே வச்சு இது வதங்க வதங்க நல்லா இருக்குங்க. கலர் பாருங்கள், கலரு எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குங்க. அதுவும் நம்ம தோட்டத்தில் காய்ச்ச பாகற்காயின்றதுனால இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சீக்கிரம் வெந்துருங்க. எப்பயுமே மாடி தோட்டத்து காயெல்லாம் வந்து நமக்கு சீக்கிரம் வெந்துடும். கடையில் வாங்குறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் சின்னதாக ஒரு மாடி இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 10 தொட்டி 20 தொட்டியாவது உங்களுக்கு தேவையான காய்கறிகளை போட்டு வளர்க்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, இன்னும் கொஞ்சம் இது வேகணும். வெந்துட்ட பிறகு நான் காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாகற்காய் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. கை வச்சு அழுத்தி பார்த்தோம்னா அப்படி அழுந்தனோடனே அழுந்துடுங்க. இப்போ நமக்கு பாகற்காய் வந்து பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நான் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சிடுறேங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க. நம்ம இந்த பாகற்காய் பொரியல் ஈஸியாக செய்யலாங்க. அதெல்லாம் நீங்கள் போட்டு அதை ஆட் பண்ணி அந்த மாதிரிலாம் செய்கிறத விட நார்மலாக தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு, கடலப்பருப்பு, சாரி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் கொஞ்சம் போட்டு தாளிச்சிட்டு கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு வதங்கட்டும்னு சொல்லிட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பாகற்காயை ஆட் பண்ணி தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு சிம்மில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொரியல் இப்படி சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கசப்பு இருக்க தான் செய்யும். கசப்பு இல்லாமலாம் வந்து பாகற்காய் இருக்காது. இருந்தாலும் இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால நம்ம கசப்பாக இருந்தாலும் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் பாகற்காய். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் ரசம் வச்சேன் பாருங்கள். ரசம், பாகற்காய், அப்புறம் ஒயிட் ரைஸுங்க. என்னால் எடுத்து காட்ட இருங்க, ஹாட் பாக்ஸில் இருக்குது. ஒயிட் ரைஸுங்க. அவ்வளோதான். இன்றைக்கி மதியத்துக்கான லஞ்சு முடிஞ்சதுங்க. ஏன்னா காலையில் வந்து ஹெவியாக சாப்பிட்டோம் இல்லைங்களா, அப்போ மதியம் சிம்பிளாக எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். என் பையன் வந்து இந்த பாகற்காயில் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்களும் பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு பாகற்காயை பழக்கப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.